தங்கத்தின் விலையையும் ஓரங்கட்டிவிடும் அளவுக்கு பிட்காயின் மதிப்பு உயர்ந்து வருவதால் பொருளாதார வல்லுநர்கள் வாய்ப்பிழக்கும் சூழல் உருவாகியுள்ளது. பிட்காயின் என்பது கண்ணிற்கு புலப்படாத டிஜிட்டல் கரன்சி, அதாவது மின்னணு பணமாக முதலீடு செய்து பிறகு பணமாக முதலீட்டாளர்கள் மாற்றிக்கொள்ள முடியும். மின்னணு பணமான கிரிப்டோ கரன்சி வகைகளின் ஒன்றான பிட்காயின் உலகளவில் பணம் செலுத்தும் ஒரு முறையாகும். உலகம் முழுவதும் உள்ள 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பல்பொருள் அங்காடி தொடர்கள் மற்றும் வணிக வளாகங்களில் பிட்காயின்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. பிட்காயின்களை கொண்டு இணையதளங்களில் பொருட்கள் வாங்கலாம். விரும்பிய நாட்டின் பணமாகவும் மாற்றிக் கொள்ளலாம். பிட்காயின்கள் மூலம் மேற்கொள்ளப்படும் அனைத்து பரிமாற்றங்களும் பிளாக் செயின் எனும் பாதுகாப்பு வழிமுறையில் மேற்கொள்ளப்படுகிறது. 2020ஆம் ஆண்டு உலகம் முழுவதிலும் கொரோனா தொற்று பரவி மிகப்பெரிய பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தியதற்கு மத்தியிலும் பிட்காயின்